வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. சென்னை விவேகானந்தா கல்லூரியில் 15.10.2025 அன்று பெங்களூரு நீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் வாரியத்துறையின் தலைவர் ராம் பிரசாத் மனோகர் எழுதிய "கருவறை முதல் கலெக்டர் வரை" எனும் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக நூலாசிரியரின் பெற்றோர் எஸ். வரதராஜன், சி. சின்னத்தாய், உதவிச் செயலாளர் டாக்டர் பி.ஆர். விட்டல், காவல்துறை ஐ.ஜி. பாலகிருஷ்ணன், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஆணையர் டாக்டர் ஆர். ஆனந்தகுமார், தமிழக கவர்னரின் முதன்மை செயலாளர் ஆர். கிர்லோஷ் குமார், கர்நாடக மாநில மாவட்ட ஆட்சியர் திவ்யா பிரபு, விவேகானந்தா கல்லூரி முதல்வர் டாக்டர் எஸ். குமரேசன், வருவாய் நுண்ணறிவு இயக்கம் துணை இயக்குனர் ஜி. கனகா சுப்ரமணியன் ஆகியோர் வெளியிட்டனர். நூலாசிரியர் ராம் பிரசாத் மனோகர் நூலினை குறித்து தெரிவித்ததாவது.
வணக்கம். நான் ராம் பிரசாத் மனோகர் IAS, Bengaluru குடிநீர் வடிகால் வாரியத்தின் தலைவராக இருக்கிறேன். தற்போது எனது 45 வருட அனுபவ வாழ்க்கையில் ஒரு சிறிய புத்தகமாக கருவிலிருந்து கலெக்டர் வரை என்ற புத்தகமாக வெளியிட்டிருக்கிறேன். இந்த புத்தகத்தின் மூலம் நமது இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் வழிகாட்ட வேண்டும், அவர்களும் கூட வாழ்விலே மேலே வர வேண்டும், முன்னேற வேண்டும், வெற்றியாளர்களாக வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த புத்தகத்தை சென்னையிலே விவேகானந்தா கல்லூரியிலே இன்று அப்துல் கலாம் ஐயா அவர்களின் பிறந்தநாள் விழாவின் கொண்டாட்டமாக வெளியிட்டிருக்கிறேன். இந்த புத்தகம் மாணவர்களை சென்றடைய வேண்டும். இளைஞர்கள் தமது பயத்தையும் சுய சந்தேகத்தையும் விட்டு விடாமுயற்சியும் உழைப்போடும் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துக்கள். வணக்கம்.
சார், இந்த புத்தகத்தை
புத்தகத்தோட விலை வந்து 349 ரூபாய் இருக்கும். கிட்டத்தட்ட 400 பக்கம் இருக்குது. அது வந்து அமேசானில் வந்து இன்னும் டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, இன்னைக்கு விவேகானந்தா கல்லூரியில் இருக்கிற எல்லா மாணவர்களுக்கும் கூட இந்த புத்தகத்தை இலவசமாக தருகிறோம். மேலும் யாராவது இந்த புத்தகத்தை வாங்கக்கூட பணம் இல்லாத இளைஞர்கள் இருந்தால் கூட அவர்களுக்கும் கூட இலவசமாக கொடுப்பதற்கு நான் முன்வந்திருக்கிறேன். மேலும் இந்த புத்தகத்தை மூலம் வருகின்ற ஒரு வருமானத்தை இளைஞர்களின் கல்வி நலனுக்கும் என்னை போல ஏழை எளிய மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்கு பயன்படுத்த தெரிவித்துக் கொள்கிறேன்.
இளைஞருக்கு இந்த புத்தகம் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
பொதுவாக வாழ்க்கையில் என்ன ஆகும்னா, நம்ம இருக்கிற நிலைமையில வந்து பெரிய ஆளாக கூடாதுன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே ஒரு மாதிரி தன்னம்பிக்கை குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட சமயத்தில் வந்து தன்னம்பிக்கை இல்லாத சமயத்தில் யாராவது ஒருத்தர் வழிகாட்ட மாட்டாங்க ஏங்கிட்டு இருப்பாங்க. அப்படி வழிகாட்ட உங்கள் வீட்டில் படித்தவர்கள் இல்லாவிட்டால், உங்கள் குடும்பத்தில் யாரும் பெரிய உறவினர்கள் பெரிய பதவி இல்லாவிட்டால், அவர்களுக்கு ஒரு சகோதரனாக நான் வழிகாட்ட எப்போதும் இருக்கிறேன் என்பதை நான் பதிவு செய்கிறேன். அந்த வகையில் இந்த புத்தகம் அவர்களுக்கு ஒரு சகோதரனாக வழிகாட்டும் ஒரு முயற்சி.
உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகம்?
எனக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகம் நிறைய இருக்கின்றன. பொதுவாக வள்ளுவர் எழுதிய திருக்குறள் எனக்கு மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகம். மகாகவி பாரதியார் கவிதைகள் எனக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகம். ராமகிருஷ்ண மிஷன் பதிப்பகத்திலிருந்து வெளிவருகின்ற விவேகானந்தா புத்தகங்கள் கூட எனக்கு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அக்னிச்சிறகுகள் புத்தகம் அதே போலவே சிறுவர் மலர், அக்னி மலர் போன்ற குழந்தைகள் நாவல்கள் கூட நமது மனதிலே நேர்மறையான எண்ணங்களையும் வாழ்க்கையை முன்னேற வேண்டும், வரும் கஷ்டங்களை நாம் சவால்களை சாதகமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை எனக்கு முன்வைத்திருக்கிறது.
உங்கள் அடுத்த படிப்பு எதை சார்ந்தது?
அடுத்த பதிப்பு இளைஞர்களுக்கு தொழில் முன்னேற்றத்தில் எந்த வகையிலே நாம் வெற்றி அடைய முடியும் என்பதை எனது அனுபவத்தின் மூலமாக தெரிவிக்க விரும்புகிறேன். நன்றி. செய்தியை சொல்லிக் கொள்கின்றேன். கண்டிப்பா உங்கள் வயிற்று பசிக்கு இல்லாத இந்த உணவு அறிவு பசிக்கு கண்டிப்பாக பயன்படும் என்ற கருத்தை முன்வைத்துக் கொண்டு சொல்கின்றேன். முதலாவது ஏன் இந்த கல்லூரியை நான் சூஸ் பண்ணன்றதுக்கு இந்த கல்லூரியை முதல்வர் திரு பி. குமரேசன் ஐயா அவர்கள், திரு விட்டலையா அவர்கள் அன்பாக வரவேற்றார்கள். அவர்களின் பண்புக்கு நான் தலை வணங்குகின்றேன். அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக நான் ஜெயிக்கிறதை பற்றி தான் உலகம் தெரியும். ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற தோல்விகள் நிறைய பேருக்கு தெரியாது. என்னுடைய மனைவி பேசும்போது சொன்னாங்க, சுயசரிதைனா உண்மை சொல்லணும்னு சொன்னாங்க. ஆமாம், இந்த புத்தகத்தில் நான் பெற்ற வெற்றிகளை விட அதிகமாக தோல்விகளை தான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த தோல்விகளில் எப்படி பண்ணோம், எப்படி ஜெயித்தோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் தோக்காமல் தப்பிக்கலாம். அதுதான் முக்கியமான கரு. ஸோ இப்போ வந்து ஏன் இந்த கல்லூரியை சூஸ் பண்ணோன்னா, என்னுடைய மானசீக குருவாக மட்டுமல்லாமல் இந்தியாவின் மொத்த மானசீக குருவாக மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துக்கே மானசீக குருவாக விளங்குகின்ற விவேகானந்தர் அவர்கள் ஏற்படுத்தி இந்த கல்லூரியிலே படிக்கின்ற பக்குவப்பட்ட ஒழுக்கம் நிறைந்த சுய நம்பிக்கை இருக்கின்ற மாணவர்களை மாற்ற வேண்டும் என்ற கருத்தில் தான் இந்த புத்தகத்தை இங்கே வெளியிட்டிருக்கிறோம். ரெண்டாவது விஷயம், அக்டோபர் 15ஆம் தேதி கிட்டத்தட்ட நேற்று நைட்டெல்லாம் நம்ம டீம் தூங்கவே இல்லை. இந்த புத்தகத்தை பிரிண்ட் பண்ணுறதுக்கு ராத்திரி 4 மணி வரைக்கும் நாங்கள் வந்து டைம் எடுத்துருக்கிறோம். காலையில் அதிகாலை 4 மணிக்கு புத்தகம் பிரிண்ட் பண்ணி இன்றைக்கி வந்து உங்கள் முன்னாடி கண் முன்னாடி ரொம்ப ஷோக்காக இருக்குது. ஆனால் இதுக்கு பின்னாடி பல உழைப்பை சேர்ந்துருக்கு. ஏன் இந்த அக்டோபர் 15 சூஸ் பண்ணேன்னா, என்னை மட்டுமல்ல என்னை போல் பல்லாயிரக்கணக்கான பல கோடி இளைஞர்களுக்கு ஊக்கம் கொடுத்து ஆக்கம் கொடுத்து வழிகாட்டி நின்று கொண்டிருக்கின்ற, இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற திரு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பிறந்த நாளில் அவர் உருவாக்கிய ஒரு மாணவன் இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்பதற்காகத்தான். மூன்றாவது மிக முக்கியமான கொஸ்டின், ஏன் இந்த புத்தகத்தை எழுதினீர்கள்? 350 பக்கங்கள் கிட்டத்தட்ட வாழ்த்துறையை கழித்து விட்டால் 350 பக்கங்கள் இருக்கின்றது. ஏன் இந்த புத்தகத்தை கஷ்டப்பட்டு எழுதுனையா, டைம் வேஸ்ட் பண்ணியா, போய் பொண்டாட்டி பிள்ளையோட ஜாலியாக டூர் போயிட்டு இருந்துக்கலாம், ஏன் டைம் வேஸ்ட் பண்ண, ஏன்? அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்ல விரும்புகிறேன், கேட்குறீங்களா?
ரைட், கேட்குறீங்களா இல்லையா? Right, super. அந்த கதை என்னன்னா, ஒரு கலங்கிய குட்டை. குட்டைன்னா நமக்கு தெரியாது, குளம். குளம் தெரியுமா அப்போ உங்களுக்குலாம்? ரைட்டு, குட்டை தெரியாது, இதெல்லாம் பழைய தமிழ் வார்த்தைகள். ஸோ கலங்கிய குளத்திலே சேற்றிலே ஒரு பூ முளைத்திருக்கிறது, தாமரை பூ. அந்த தாமரை பூ குழாய் மாதிரி இருக்கும், பார்த்துருப்பீங்க நிறையா பேர். கீழே அந்த தாமரை பூவில் அந்த சேற்றிலிருந்து சில புழுக்கள் உருவாகும். அந்த புழுக்கள்ல நிறையா புழு என்ன ஆகும்னா, அந்த குழாயை பிடிச்சிட்டு மேலே வர பார்க்கும். ஒரு புழு மேலே வரும்போது இன்னொரு 10 புழு கீழே இழுத்துரும். திரும்பி திரும்பி அந்த புழு சேற்றிலே விழுந்து கிடக்கும். ஒரு சில புழுக்கள் மட்டும் தப்பிச்சு போயிடும், அப்படியே மேலே ஏறி பூ வழியாக வெளியே வந்துடும். அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, ஒரு கூடி பேசுகிறாங்க, என்னதான் மேலே நடக்குதுன்னு தெரியலப்பா, இந்த புழுவெல்லாம் வந்து குழாயை பிடிச்சி ஏறி பூ வழியாக வெளியே போயிடுது, என்ன ஆகுதுன்னு தெரியல, போன புழு திரும்பி வர மாட்டேங்குது, மேலே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது, நம்ம என்னைக்கு இந்த கலங்கிய குளத்தை விட்டு வெளியே போகிறதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போ எல்லாரும் கூடி முடிவு பண்ணுறாங்க. எல்லா புழுக்களும் ஒரு கூட்டம் போடுது. அந்த கூட்டத்தில் முடிவு பண்ணுது, நீ வந்து எங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கணும், நீ மேலே போகிறதுக்கு நாங்கள் உதவி செய்வோம், நீ போயிட்டு வந்து திருப்பி எங்களுக்கு சொல்லணும் என்ன என்ன நடக்குது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த புழுக்கள்லாம் கூட்டம் போட்டு ஒரு புழுவை மட்டும் கஷ்டப்பட்டு அந்த அழுகிய குளத்திலிருந்து அந்த தாமரை பூவோட குழாய் வழியாக மேலே அனுப்பி மேலே போயிடுது. தண்ணியை விட்டு மேலே வந்துடுது. அந்த புழு பட்டாம்பூச்சியாக மாறுகிறது, வானத்தில் சிறகடித்து பறக்கிறது. இப்போதான் அதுக்கு ஞாபகம் வருது, நம்ம நிறைய புழுக்கள்லாம் சேர்ந்து தானப்பா மேலே அனுப்பி விட்டாங்க குளத்தை விட்டு, நம்ம பாட்டுக்கு மேலே இருக்கிறோமே, நம்மளை நம்பி அனுப்பி விட்ட புழுக்கள் என்ன பண்ணும், அவங்களும் நம்ம எப்படி மேலே கொண்டு, அவங்களும் மேலே வந்தாங்கன்னா அவங்களும் பட்டாம்பூச்சி ஆகலாம் இல்லையா அப்படின்னு யோசிக்குது. உடனே என்ன பண்ணுது, தண்ணிக்குள்ளே இறங்க பார்க்குது. தண்ணிக்குள்ளே இறங்க போகும்போது அப்போ தான் தெரியுது, தண்ணி பட்டா என்ன ஆகும், பட்டாம்பூச்சியுடைய சிறகுகள் நனைந்து இறந்து போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான சூழ்நிலையிலே அந்த புழு முடிவெடுக்கின்றது, எனது உயிரை மாய்த்து கொண்டால் கூட பரவாயில்லை, என்னை நம்பி என்னை மேலே அனுப்பிய புழுக்களுக்கு நான் சுதந்திரம் கொடுப்பேன் என்று மீண்டும் அந்த சேற்றுக்குள்ளே இறங்குகின்றது அந்த பட்டாம்பூச்சி. இப்போது அந்த பட்டாம்பூச்சியாக நான் உங்கள் முன்னே நிற்கிறேன். சமுதாய வாழ்க்கையிலே, பொருளாதார வாழ்க்கையிலே பல பேரின் ஆக்கத்தாலும் ஊக்கத்தாலும் அன்பாலும் கட்டி முடிக்கப்பட்ட ஒரு பட்டாம்பூச்சி நான். அந்த பட்டாம்பூச்சிக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வாழ்க்கையின் உத்தேசம், உங்களைப் போல என்னை போல இருக்கின்ற ஏழை எளிய மாணவர்களை மேலே மீண்டும் பட்டாம்பூச்சிகளாக பறக்க வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த புத்தகத்தை நான் பதிவு செய்திருக்கின்றேன். அடுத்து முக்கிய